அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்ட்ரெஸ்டாக மட்டும் இல்லை, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம பசங்களுக்கு எல்லாம் லீவ் விட்டு வீட்டில் இருக்காங்க, எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப உங்களை படுத்திட்டு தான் இருப்பாங்க. இந்த வெயில் அதிகமாக இருக்க நேரத்தில் நம்ம ரொம்ப தூரத்துக்கு போக முடியாட்டியும் பக்கத்துலேயே இருக்க மாதிரி, அது நமக்கு ரொம்ப கொஞ்சம் என்ஜாய் பண்ணுற மாதிரி நிழலாகவும் அதே மாதிரி போட்டிங் போகிற மாதிரி ஒரு சூப்பரான ஒன் டே ட்ரிப்பாக நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். பார்க் இருக்குது, அதே மாதிரி போட்டிங் இருக்குது, ஃபால்ஸ் இருக்குது குளிக்கிறதுக்கு. ரொம்ப ரொம்ப ஒரு நாள் ட்ரிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அந்த மாதிரி பிளேஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸ் வந்து நீங்கள் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பட்ஜெட்டையும் தாண்டாது. நம்ம காலையிலே வெயில் அதிகமாக இருக்கிறதுனால ஏர்லி மார்னிங்கே கிளம்பியாச்சு. கிளம்பி ஹைவேல போயிட்டு இருக்கும் போதே நமக்கு வந்து கங்கை கொண்ட சோழபுரம் வந்து வரும். அங்கே வண்டியை நிப்பாட்டி கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம போகலான்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் வந்து ஒரு மணி நேரம் நமக்கு ஓடுனது தெரியல. ஏன் அப்படின்னு சொன்னால், நமக்கு பாகுபலி அதே மாதிரி பொன்னியின் செல்வன் அந்த படத்துலலாம் நம்ம பார்த்த ஃபீல் வந்து இருக்கும். அந்த இடத்துல பெரிய பெரிய மரம், பெரிய தூண், இந்த நந்தி, இது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன இந்த படத்துல நம்ம பார்த்ததுனால நல்ல வந்து ஒரு ஃபீல் இருக்கும் நமக்கு வந்து. ஆனால் படிக்கும் போது நம்ம அந்த புக்கில் இருக்கிறத படித்ததை விட நம்ம நேரடியாக பார்க்கும்போது இனிமே நமக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும். பார்க்கும்போது அந்த ஃபீல் வந்து நீங்களும் அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை வந்து மிஸ் பண்ணாமல் எப்பாச்சும் டைம் கிடைக்கும் போது நீங்கள் போனால் ஒரு ஆஃப் டே ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து சுத்தமாகவும் நல்லா புல்லெல்லாம் நல்லா க்ளீனாக பச்சை பசேல்னு நமக்கு வந்து வெயில் நேரத்துலையும் நல்லா நமக்கு ஸ்பெண்ட் பண்ண நல்லாயிருக்கு. அது மாதிரி காற்றும் சூப்பராக வரும் அந்த இடத்துலலாம். வெயில் அதிகமாக இருக்க நேரம் அப்படின்றதுனால நமக்கு வந்து காலையில் இல்லாட்டி ஈவினிங் இந்த மாதிரி டயத்தில் போனால் இனிமேல் சூப்பராக இருக்கும். இந்த மரத்தை பாருங்கள், நல்லா வலிஞ்சு நெளிஞ்சு நல்லா வளர்ந்துருக்கு. ஆனாலும் பார்க்க சூப்பராக இருக்குது இந்த மரம் வந்து. அந்த மரத்துக்கு கீழே ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துட்டு அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. ஏர்லியாகவே நம்ம கிளம்புனதுனால நமக்கு அந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கமும் இல்லை, அதே மாதிரி ரோடும் ரொம்ப பிஸியாகவும் இல்லை, நமக்கு ஃப்ரீயாகவே இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஒரு முந்திரி தோப்பை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அதில் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி கார் நிறுத்தியாச்சு. முந்திரி வந்து நம்ம சின்ன பசங்களாக இருக்கும்போது ஸ்கூல்லெல்லாம் விற்பாங்க, அது மாதிரி சைக்கிளெல்லாம் கொண்டாந்து தெருவில் வைப்பாங்க. அந்த மாதிரி இப்போலாம் நம்ம விற்கிற மாதிரி எந்த இடத்துலையும் நான் பார்க்கவே இல்லை. இந்த மரத்தில் முந்திரிலாம் காய்ச்சி நல்லா கொத்து கொத்தாக தொங்கும் போது நமக்கு ஃப்ரெஷ்ஷாக அந்த பழத்தை பறித்து நம்ம சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சு. இருந்தாலும் நமக்கு சாப்பிட்டா தொண்டை வந்து ஒரு மாதிரி கரக்கரன்னு இருக்கும் அந்த பழம் வந்து, அந்த மாதிரி இருக்குமோன்னு பயம் இருந்துச்சு. ஆனால் அப்படி சாப்பிட்டு பார்க்கும்போது அது மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்ப ரொம்ப சின்ன வயசுல சாப்பிட்டதுக்கு அப்புறம் இப்போதான் அந்த பழம் வந்து நான் பார்க்குறேன். அதனால சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சு. அது மாதிரி முந்திரி காயும் பாருங்க, பச்சையாக நல்லா பார்க்கும் போதே நல்லா அதை அப்படியே எடுத்து சாப்பிடணும்னு தோணுச்சு. ஆனால் அப்படி சாப்பிடவே முடியாது. இந்த காயை வந்து உள்ளுக்குள்ள நறுக்கி அது சின்ன சின்ன முந்திரி பருப்பு இருக்கும், அதை வந்து கறியோட போட்டு சமைப்பாங்க. காஞ்சதுக்கு அப்புறம் இதே மாதிரி ரெடி பண்ணி தான் நம்மளுக்கு வந்து முந்திரி வருது. ஆனால் நிறையா பசங்களுக்கு வந்து முந்திரி வந்து இந்த மாதிரி செடி தான் இருக்குன்னு தெரியவே தெரியாது. முந்திரி வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு வந்து கடையில் வந்து கிடைக்குது.
அந்த இடத்துல முந்திரி வந்து சுட்டு அது நிறையா வேலை இருக்குது. அதை வந்து ரெடி பண்ணி நமக்கு வந்து தராங்க. நாங்கள் வறுத்த முந்திரியாகவே கொஞ்சம் வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பியாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்க்கும் போதே நமக்கு வந்து முந்திரி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் அதே மாதிரி நல்லா மொறு மொறு நல்லா இருந்துச்சு. அந்த இடத்துல அவங்க வந்து அடுப்பு வச்சு ரெடி பண்ணி முந்திரி வந்து உடச்சி தர்றாங்க. அதனால நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வறுத்து இருந்தனால மொறு மொறு நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் தான் பேக் பண்ணி நம்ம கடையில் வந்து கிடைக்கிது. அந்த இடத்துல போய் வாங்கும்போது நமக்கு காசும் கம்மியாக இருக்கும். அதை முடிச்சுட்டு நம்ம கிளம்பியாச்சு. இப்போ நம்ம கடைசியாக போகிறது வந்து முட்டலுக்கு போகிறோம். அது வந்து சேலத்துலேருந்து ஆத்தூர் ஹைவேல நீங்கள் பத்து கிலோமீட்டர் உள்ளே போனால் முட்டல் வந்து வந்துடும். ஆத்தூர் தாண்டி ஒரு பத்து கிலோமீட்டர் தான் உள்ளே போனோம். நமக்கு வந்து ரொம்ப ஹைவேன்றனால ஈஸியாக போயிடலாம். முட்டல் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிஞ்சதுக்கு அப்புறமே இதே மாதிரி பச்சை பச்சையாக நல்லா தோப்பும், தென்னை மரம், அதை சுற்றி மலை அப்படின்னு பச்சை பசையாக நமக்கு பார்க்கவே நல்லா சூப்பராகவே இருக்கும். அது மாதிரி உள்ளே போனதுக்கப்புறம் பசங்களுக்கு விளையாடுறதுக்கு பூங்கா, அது மாதிரி பெரியவங்களுக்கு என்ஜாய் பண்ணதுக்கு போட்டிங் இருக்குது. நம்ம ஃபால்ஸ்லேயும் குளிக்கலாம். ஜனவரி இந்த மாதிரி டயத்தில் போனீங்கன்னா ஃபால்ஸில் நிறையாவே தண்ணி வரும். இப்போ வந்து இந்த டயத்தில் வந்து கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் வந்துச்சு. கரெக்டாக நம்ம வழி தெரிஞ்சு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஈஸியாகவே போயிடலாம். முட்டல் நெருங்கி நம்ம பக்கத்தில் வந்ததுமே நம்ம ரொம்ப ட்ராவல் பண்ணி வந்ததுனால ஃபஸ்ட்டு வந்து ஃபால்ஸில் போய் குளிச்சிட்டோம். அதை வந்து வீடியோ எடுக்க மிஸ் பண்ணியாச்சு. ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்க் வந்தாச்சு. பார்க் வந்து பசங்கள்லாம் விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து போட்டிங் போனோம். போட்டிங் போகும்போது போட்டிங்கில் வந்து நம்ம வந்து பெடலும் போய்க்கலாம், அதே மாதிரி மோட்ரு போட்டிங் போய்க்கலாம். லைஃப் ஜாக்கெட் தருவாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம இந்த வெயில் நேரத்தில் நம்ம போட்டிங் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பப்படுவாங்க பசங்களும் சரி நம்மளும் சரி. நல்லா சில்லுன்னு காற்றோட நமக்கு போட்டிங்கில் போக சூப்பரான ஒரு என்ஜாய்மெண்ட்டாகவே இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் போனால் போட்டிங் போங்க. பெரியவங்களுக்கும் ஐம்பது ரூபா, சின்னவங்களுக்கும் ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க போட்டிங்கில், மோட்ரு போட்டிங்கில். நான் ரெண்டு தடவை வந்து நாங்கள் போட்டிங் போனோம். நீங்கள் கப்பிள்ஸாக வரீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பெடல் போட்டு நீங்கள் போட்டிங் போகலாம். அப்போ வந்து நமக்கு ஜாலியாக இருக்கும் போகிறதுக்கு. நீங்கள் ஃபேமிலியோடு வரும்போது இது மாதிரி மோட்ரு போட்டிங் போட்டிங்கன்னா நல்லா சில்லுன்னு காற்றோட நமக்கு வந்து ஒரு ரவுண்ட் சுற்றி வந்து இறக்கி விட்டுருவாங்க. இதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. கம்மியான பட்ஜெட்டில் நம்ம ஒரு இடத்த சூஸ் பண்ணி போனோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அதே மாதிரி நமக்கு போகிற வர டைமும் ரொம்ப கம்மியாக இருக்கும். பக்கத்தில் நீ இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து போயிட்டு வாங்க.
வீடியோ ஃபஸ்ட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து பிரியாணி வந்து நான் காட்டியிருப்பேன். பிரியாணி எப்படி இதில் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடியாகி நம்ம கிளம்பியாச்சு. என் தம்பி வந்து ஒரு கெட் டுகெதர் மாதிரி அங்கேயே ரெடி பண்ணியிருந்தான். டெம்போவில் வந்து சாப்பாடு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து அங்கேயே வந்து அரேஞ்ச் பண்ணி சாப்பாடுலாம் வச்சு அங்கேயே சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணி வந்தோம். டூர் மட்டும் நம்ம பிளான் பண்ணலை, அங்கே விருந்தும் பிளான் பண்ணி நடந்ததுனால ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி அந்த அருவியில் குளித்தது, பூங்காவில் விளாண்டது எல்லாமே சேர்த்து ரொம்ப பசி. டூர் மட்டும் நம்ம பிளான் பண்ணல, விருந்து தான் சேர்த்து பிளான் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் ரொம்ப ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அதுவும் நமக்கு பிடிச்ச பிரியாணி அப்படின்றதுனால ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பியாச்சு. இதே மாதிரி சின்ன சின்ன விருந்து ரெடி பண்ணுறதாலும் சரி, நம்ம ஒரு நாள் டூர் பிளான் பண்ணுறதாலும் சரி, இந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணி போனீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சாப்பாடு கையில் எடுத்துகிட்டு போய் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது மாதிரி வெளியில் வாங்கி சாப்பிடவும் தேவையில்ல, நமக்கு ஹைஜீனிக்காகவே இருக்கும். இந்த ட்ரிப் வந்து எங்களுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் பிளான் பண்ணி போனீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அது மாதிரி சாப்பாடு நீங்கள் கையிலே எடுத்துகிட்டு போனால் ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்கும். நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வந்த மாதிரி இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கும் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த பிளேஸை மிஸ் பண்ணாமல் போங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப்.